வணக்கம். குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம், The Protection of Women from Domestic Violence Act two thousand five, இதன் கீழ் யாரெல்லாம் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம் அஹ், அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். குடும்ப உறவில் உள்ள நபர்கள், அதாவது பிறந்த குடும்பத்தில் உள்ள நபர்களாக இருக்கலாம், திருமணமாகி செல்கின்ற வீட்டில் உள்ள நபர்களாக கூட இருக்கலாம், ஜாயிண்ட் ஃபேமிலியா அந்த சூழல்ல வசித்து வருகின்ற போது அங்க இருக்கிற நபர்களாக கூட இருக்கலாம். இந்த நபர்களால் பாதிக்கப்பட்ட பெண் மட்டும்தான் இந்த சட்டத்தின் கீழ் பெட்டிஷன் ஃபைல் பண்ண முடியும். பாதிப்பிற்குள்ளாகும் பெண்கள் யார் யாராக இருக்கலாம் அப்படின்னா, சகோதரியாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், அடாப்ஷன் மூலமாக வந்த பெண்ணாக இருக்கலாம், ஆஹ் மனைவியாக இருக்கலாம், மனைவி ஸ்தானத்தில், அதாவது திருமணமாகாம மனைவி ஸ்தானத்தில் இருக்கிற பெண்ணாக கூட இருக்கலாம். ஆனா அந்த பெண் எப்படி இரு- அவங்க வெளியில வெளி உலகத்திற்கு வந்து சொசைட்டில எப்படி அப்பியர் ஆகணும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பியர் ஆயிருக்கணும். அவங்களுக்குள்ள இருக்கிற செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பும் பர்பஸே வந்து குழந்தைக்காக அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கணும். மெயினாக சொல்ல போனால் ஹஸ்பண்ட் அவங்க வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து ஒய்ஃபுக்கான டியூட்டியை அவங்க செஞ்சிருக்கணும். இந்த மாதிரி அந்த மனைவி ஸ்தானத்தில் இருக்கிற பெண்ணும் அஹ், எடுத்துக்கலாம். இப்படி பாதிக்கப்பட்ட பெண்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனில் இருக்கிற இவர்கள் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் கீழே பெட்டிஷன் ஃபைல் பண்ணி அவங்களுக்கான உரிமைகளை, ரிலீஃப்ஸ் எல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். எந்தெந்த ரிலீஃப்ஸ் எல்லாம் அவங்க ஆர்டராக வாங்கலாம் அப்படிங்கிறத பின்னாடி வர வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you.